இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம சினிமா நியூஸ் நம்ம தலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ தலை அப்படின்னா வந்துட்டு விஸ்வாசம் ஃபிலிம் தான். இந்த படத்தோட அப்டேட்ஸ் ஏதாச்சும் வராதான்னு சொல்லிட்டு Ajith ஃபேன்ஸ்லாம் வந்து ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த டைம்ல Ajith ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய ட்ரீட் கொடுக்குற மாதிரி நேற்று ராத்திரி ஒன்பது மணிக்கு சூப்பர் டூப்பராக சர்ப்ரைஸாக விஸ்வாசம் படத்தோட மோஷன் பிக்சர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் எல்லாத்துக்குமே தெரியும் இந்த படத்துல வந்துட்டு thala ajith வந்து Siva கூட ஃபோர்த் டைமா இணைகிறாரு. அண்ட் Nayanthara வந்து ஹீரோயினா பண்றாங்க. இந்த படத்துல thala ajith ரெண்டு ரோல் பண்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல thambi ramaiah வும் ரெண்டு ரோல் பண்றாங்க. அண்ட் அவரோட மாமாவா நடிக்கிறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கு எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துக்கு அப்படிதான் சொல்லணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மோஷன் பிக்சர் வந்து தாறுமாறு தக்காளி சோறா இருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தீவிரமான விஜய் ஃபேனான சாந்தனு சார் வந்து சூப்பரா கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஸ்வாசம் செம்ம கெலாட்டா சரவடி போல தெரிகிறது, என்னத்த சொல்ல, புது லுக் செம்ம மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹீஸ் ஆன் ஃபயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாவே சூப்பரா இருக்கு. இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தலை அப்படியே வந்து ரெட் கலர் ஷர்ட் போட்டு பயங்கரமா நிக்கிறாரு. அப்படியே அந்த கூலர்ஸ்க்கும் அந்த ஸ்மைலுக்கும் பா வேற லெவலுங்க அப்படிதான் சொல்லும். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, த்ரீ ஹவர்ஸ்ல one million views and two lakhs கிட்ட லைக்ஸ் போயிருக்கு. அண்ட் டுவெல் ஹவர்ஸ்ல one point eight million views and two fifty K likes தாண்டி இருக்கு. கண்டிப்பா Viswasam Motion Poster பெரிய சாதனை படைச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லும். பொதுவா தலை படம் இல்ல தலை அப்படின்னாலே வந்துட்டு தலை ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா கோலாகலமா கொண்டாடுவாங்க. அதுக்கு தவிர கிரெசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ் ஹாஸ்டல் பசங்களாம் வந்து கத்தி கூப்பாடு போட்டு நைட்டு ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் அலப்பறை பண்ணிருக்காங்கிற வீடியோ இப்ப நம்ம பார்க்கலாம். ஸோ விஸ்வாசம் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பா தலை பொங்கலா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்பெக்டேஷன் ஏறிட்டே இருக்கு. இந்த Motion Poster எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்கு, எப்படி இருக்கு அண்ட் எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிருக்கீங்க படத்துக்காக அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.